அன்பார்ந்த மாணவர்களே, உங்களது பல்தேர்வு வினாக்களுக்கான விடைத்தாளில் உங்களது விடைகளை முறையாக குறிப்பதற்கு தேவையான வழிகாட்டலை வழங்கும் இந்த காணொளியை உன்னிப்பாக கவனியுங்கள். அனைத்து பல்தேர்வு வினாக்களுக்கான விடைகள் மனித தலையீடின்றி இயந்திரம் மூலமாகவே திருத்தப்படுகின்றன. எனவே பல்தேர்வு வினாக்களுக்கான விடைகளை குறிக்கும் போது ஏற்படும் தவறுகள் மற்றும் பிழைகளால் உங்களது மதிப்பெண்கள் இழக்கப்படுவதை தவிர்ப்பதற்கு பின்வரும் அறிவுறுத்தல்களுக்கு அமைய உங்களது விடைகளை குறியுங்கள். உங்களுக்கு ஒரு விடைத்தாள் மட்டுமே வழங்கப்படும். எந்த ஒரு காரணத்துக்காகவும் இன்னோர் விடைத்தாள் வழங்கப்பட மாட்டாது. எனவே உங்களுக்கு தரப்பட்டுள்ள விடைத்தாளை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். நீங்கள் பேனா மூலம் குறித்த விடையை எழுதிய பின் அதை அழிப்பதற்கு அழிப்பான் அல்லது அழிப்பதற்கு உதவும் திரவம் என்பவற்றை பயன்படுத்த முடியாது. பல்தேர்வு வினாக்களுக்கான விடைத்தாளில் விடைகளை குறிப்பதற்கு பென்சிலை பயன்படுத்த முடியாது. சரியான விடைகளை நிழற்றுவதற்கு நீலம் அல்லது கருப்பு நிற போல் பாயிண்ட் பேனாக்களை மட்டுமே பயன்படுத்த முடியும். உங்கள் அனுமதி அட்டையில் உள்ள சுட்டிலக்கத்தை சரிபார்த்து அதன்பின் உங்கள் சுட்டிலக்கத்தை தரப்பட்டுள்ள கட்டத்தினுள் சரியாக எழுதுங்கள். அத்தோடு சரியான வட்டங்களை வண்ணம் தீட்டுவதன் மூலம் உங்கள் சுட்டிலக்கத்தை துல்லியமாக குறியுங்கள். உங்களது சுட்டிலக்கம் இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஆறு ஒன்று ஆறு ஆக இருந்தால் தற்போது காட்டப்படுவது போல் வண்ணம் தீட்டுங்கள். வினாத்தாளில் பாட இலக்கத்துக்கு அமைய உதாரணமாக பாட இலக்கம் ஐடி ஒன்று இரண்டு ஆறு நான்கு ஆக இருந்தால் தற்போது காட்டப்படுவது போல் வண்ணம் தீட்டுங்கள். உங்கள் விடைத்தாளில் உள்ள வட்டங்களை பூரணமாக வண்ணம் தீட்டினால் மட்டுமே இயந்திரத்தால் உங்களது விடைகளை சரியாக கண்டறிய முடியும். உதாரணமாக முதலாம் வினாக்கான விடைகள் ஏ மற்றும் டி எனில் அவற்றை தற்போது காட்டப்படுமாறு நிழற்றுங்கள். விடைகளை குறித்தான வட்டங்களில் மெல்லியதாக வண்ணம் தீட்டாதீர்கள். வட்டத்தின் அரை பகுதியை மட்டும் வண்ணம் தீட்டாதீர்கள்.
வட்டத்தின் மேல் சரி அடையாளம் இடாதீர்கள். வட்டத்தின் மேல் புள்ளடி அடையாளம் இடாதீர்கள். முழு வட்டத்திற்கும் வண்ணம் தீட்டுங்கள். வட்டத்தின் விளிம்புகளுக்கு மட்டும் வண்ணம் தீட்டாதீர்கள். குறிக்கப்பட்டுள்ள விடைகளை அழிக்காதீர்கள் மற்றும் விடைகளை அழித்து மறுபடி குறித்த வட்டத்தினுள் எழுத்தை எழுதாதீர்கள். உங்களது விடைகளை முதலில் தரப்பட்டுள்ள வினாத்தாளில் குறிப்பது பரிந்துரைக்கப்படுகின்றது. அதன் பின்னர் விடைத்தாள்கள் வாங்குவதற்கு பத்து நிமிடங்கள் முன்பாகவேனும் பல்தேர்வு வினாக்களுக்கான விடைத்தாளில் உங்களது விடைகளை கவனமாகவும் சரியான முறையிலும் குறியுங்கள். ஏனெனில் விடைத்தாள்கள் மட்டுமே தேர்வாளர்களால் சேகரிக்கப்படும். தவறான விடைகளை தெரிவு செய்தால் புள்ளிகள் கழிக்கப்படும். உதாரணமாக பத்தாவது வினாக்கான சரியான விடைகள் பி மற்றும் சி ஆக இருந்தால் நீங்கள் பியை மட்டும் வண்ணம் தீட்டினால் உங்களுக்கு பத்தாம் வினாக்கு ஒதுக்கப்பட்டுள்ள புள்ளிகளின் அரைவாசி மட்டுமே வழங்கப்படும். பதினோராவது வினாக்கான சரியான விடைகள் பி மற்றும் டி ஆக இருந்து நீங்கள் பி மற்றும் இ விடைகளில் வண்ணம் தீட்டினால் உங்களுக்கு சரியான விடையான பிக்கான புள்ளிகள் வழங்கப்படுவதோடு பிழையான விடையான ஈக்கான புள்ளிகள் கழிக்கப்படும். வினாத்தாளில் உள்ள வினாக்களின் எண்ணிக்கையை பார்த்து அந்த எண்ணிக்கை வரை மாத்திரமே விடைத்தாளில் விடைகளை குறிக்கவும். உங்களது வினாத்தாளில் நாற்பது வினாக்கள் இருக்குமாயின் உங்களின் விடைத்தாளில் நாற்பதாவது இலக்கம் வரை மட்டுமே விடையளிக்க வேண்டும். உங்களது விடைகளை இறுதியாக விடைத்தாளில் குறிக்கும் போது ஒப்பமான அல்லது அழுத்தமான மேற்பரப்பில் விடைத்தாளை வைத்து விடைகளை குறிக்கவும். தரப்பட்டுள்ள விடைத்தாளில் எந்தவித மேலதிக கணிப்புகளோ வேலைகளோ செய்வதை முற்றிலும் தவிர்க்கவும். மேலதிக கணிப்புகள் வேலைகள் செய்வதற்கு பிறிதொரு தாளை உபயோகிக்கவும். நீங்கள் மேலதிக கணிப்புகள் செய்யும் போது உங்களது விடைத்தாளை அவ்விடத்திலிருந்து தள்ளி வைக்கவும். இல்லாவிடில் உங்களது விடைத்தாளுக்கு மேல் இன்னொரு தாளை வைத்து அதில் எழுதுவது உங்கள் விடைத்தாளை சேதப்படுத்தும். இதனால் இயந்திரங்களை கொண்டு விடைகளை திருத்தும் போது தவறுகள் ஏற்படும். விடைத்தாளை மடிக்காதீர்கள். விடைத்தாளை கிழிக்காதீர்கள். விடைத்தாளை கசக்காதீர்கள்.
மற்றவர்கள் உங்கள் விடைகளை பார்ப்பதை தவிர்ப்பதற்கு நீங்கள் விடையளித்த பின்னர் உங்கள் விடைத்தாளை மறுபக்கம் திருப்பி வைக்கவும். நீங்கள் உங்கள் பல்தேர்வு வினாக்களுக்கான விடைகளை அளிக்கும் போது மேற்குறிப்பிட்ட அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும். உங்களின் தேர்வுகளில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.